Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
பொதுவாகவே வெளியில் சிரிச்சபடி இருக்கக்கூடிய பல பிரபலங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மோசமான ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் சில பேர் அதை வெளியில் சொல்லுவாங்க, இன்னும் சில பேர் மனசுக்குள்ளே வச்சுட்டு வேதனைகளை வெளியே சொல்ல முடியாமல் புலம்புவாங்க. இப்படி ஒரு நிலையில் இருக்கவங்க தான் இளைய தளபதி விஜய். விஜயுடைய அமைதிக்கு பின்னால் அவங்களுடைய தங்கையுடைய மரணம் தான் இருக்குது அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர்கள் பல பேட்டியில் சொல்லி வருத்தப்பட்டிருப்பாங்க. இந்த நிலையில விஜயுடைய அம்மாவுடைய தங்கை நடிகை ஷீலா சித்தி சீரியலில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு தடவை பிரபல ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதில் நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறப்ப தான் விஜய் பிறந்தாரு. எங்களோட சேர்ந்து ஷூட்டிங் நடக்கக்கூடிய இடத்துக்கு வருவார். நாங்கள் விஜய் இப்படி ஒரு நடிகர் ஆவார்னு நினைக்கவே இல்லை. விஜய்க்கு அவங்களுடைய தங்கை வித்யா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அவருடைய இறப்பு விஜய் ரொம்பவே பாதிச்சிருச்சு. இப்பவுமே விஜய்க்கு அவருடைய தங்கை நினைவுகள் வரும் அப்படின்னு உருக்கமாக பேசியிருந்தாங்க. இதுக்கிடையே சமீபத்தில் விஜயுடைய அம்மா ஷோபா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ குழந்தை ஒன்றை தூக்கி ஷோபா அம்மா கையில் கொடுத்து பேர் வைக்க சொல்லியிருக்காங்க. குழந்தைய பார்த்த ஷோபா, என்னுடைய மகள் வித்யா மாதிரியே இருக்கு, இந்த குட்டி பாப்பாவை போலதான் என்னுடைய மகள் வித்யாவும் இருப்பான்னு கண்ணீர் விட்டுருக்காங்க. இந்த குழந்தைக்கு வித்யானும் பேர் வச்சிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கக்கூடிய நிலையில விஜய் பத்தின பல கருத்துக்கள் சமூக வலைத்தளத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.